அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு பலமே அதன் கூட்டணி கட்சிகள் தான். எதிர்கட்சிகளினுடைய கண்ணை உறுத்துவது இதன் பலமாக கூட்டணியே தான் இருக்கிறது அப்படின்னும் இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு முக்கியமான தகவல் கசிந்து வருகிறதுங்க. அதாவது திமுகவை யார் தப்பாக பேசுறது அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கண்கள் சிவந்து கோவப்பட்டிருக்காரு ராகுல் காந்தி. இந்த நிலையில முதுகுல குத்துறாங்களா காங்கிரஸ், இது எப்போ நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான பல அதிரடி ட்விஸ்டுகள் அடுத்தடுத்து வந்த வண்ணமே இருந்துட்டுருக்குங்க. இது குறித்த பல்வேறு தகவலை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுகவுக்கு பலமே அதன் கூட்டணி கட்சிகள் தான். எதிர்கட்சிகளின் கண்ணை உறுத்துவதும் இந்த பலமான கூட்டணியே தான். இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு முக்கியமான தகவலும் கசிந்து வந்துட்டுருக்கு. அதாவது மாநில தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டதுல இருந்தே செல்வ பெருந்தகையின் அரசியல் வேகம் எடுத்திருக்கு. காங்கிரஸ் கட்சியை கட்டமைத்து தூக்கி நிறுத்தப் போவதாக மாவட்டம் வாரியாக சொல்லி வருகிறார். தொண்டர்களிடமும் நிர்வாகிகளிடமும் இது தொடர்பாக செல்வ பெருந்தகை பேசி வரும் பேச்சுக்கள் தமிழக காங்கிரசுக்கு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் தந்து வந்துட்டுருக்கு. அதே சமயம் திமுகவுக்கு அவ்வப்போது அதிர்ச்சியையும் தந்து வருகிறது. லோக்சபா தேர்தலுக்கு முன்பு தொண்டர்களிடம் செல்வ பெருந்தகை பேசும்போது, கடந்த 57 வருஷமாக நாம ஏமாந்ததெல்லாம் போதும், தேர்தல்களில் தொகுதிகளை கேட்கும் நிலையில இருந்து தொகுதிகளை பிரித்து கொடுக்கும் நிலைமைக்கு காங்கிரஸ் வளர வேண்டும். இதோ வீணாக பதவியை பெற்று பலர் வீட்டில் தூங்குறாங்க, இன்று கொடி பிடிக்க கூட தயங்குகிறாங்க. இருப்பது கொஞ்சம் பேர்தான், அதற்குள் இத்தனை கோஷ்டிகளா அவமானமாக இருக்கு. எவ்வளவு காலம் இன்னொரு கட்சியிடம் எங்களுக்கு தொகுதிகள் கொடுங்கள் அப்படின்னு கையேந்தி நிற்பது? நாம சீட்டுக்காக கையேந்தும் நிலையில் இருப்பதை பார்த்து ராகுல் ரொம்பவே கவலைப்படுறாரு. தெலுங்கானா, கர்நாடகா மாநிலங்களில் இருக்க நிலைய தமிழகத்துல கொண்டு வாருங்க, தமிழகத்துல முதன்மை கட்சியாக காங்கிரஸ் வர வேண்டும் அப்படின்னு செல்வ பெருந்தகை கேட்டதை திமுக உற்று கவனிக்கவே செய்திருக்காங்க. செல்வ பெருந்தகையின் இத்தகைய பேச்சுக்கள் பெரும் சலசலப்பையும் நிறைய சந்தேகங்களையும் அப்போதே உண்டு பண்ணியிருக்கு. இன்னொரு கட்சியிடம் கையேந்தும் நிலைமை என்றால் செல்வ பெருந்தகை யாரை சொல்கிறார்? திமுகவையா? தமிழகத்தை காங்கிரஸ் ஆள வேண்டும் என்றால் திமுக என்னாகும் என்றெல்லாம் சோசியல் மீடியாவில் விவாதங்களும் வெடித்திருக்கு. இதற்கு பிறகு இந்த சந்தேகங்களை எல்லாம் செய்தியாளர்கள் செல்வ பெருந்தகையிடமே நேரடியாகவே இருக்காங்க. அதற்கு செல்வ பெருந்தகை, தமிழகத்துல சிறிய கட்சிகள் கூட நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைப்போம் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லையே. இது கூட்டணியை எந்த விதத்திலையுமே பாதிக்காது. 57 ஆண்டாக ஆட்சி அமைக்க முடியாம இருக்கும்போது இப்போது அந்தந்த முயற்சிகளை மறுபடியும் எடுக்கிறதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. எங்களுடைய கட்சியை நாங்கள் வலிமைப்படுத்தினால் தோழமை கட்சிகள் தான் வலிமை பெறும். எங்கள் கட்சியின் கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது எங்களின் ஜீவாதார உரிமை. கட்சியின் கட்டமைப்பை சரி செய்யவும் எங்களுக்கு உரிமை இருக்கு. அதை நாங்கள் செய்யறோம். கட்சியை வலிமைப்படுத்துவது வேறு, தோழமை அப்படிங்கிறது வேறு. இந்த இரண்டையும் ஒன்றாக பார்க்கக்கூடாது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சியை நிறுவுவோம் அப்படின்னு கூறியிருந்தார். செல்வ பெருந்தகை இப்படி ஒரு விளக்கம் தந்த பிறகும் சலசலப்புகள் இன்னும் கூட்டணிக்குள்ள அடங்கல. அதற்குள் சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரத்தின் பேச்சு பரபரப்பை தந்திருக்கு. கார்த்தி சிதம்பரத்தை போலவே மேலும் சில காங்கிரஸ் நிர்வாகிகளும் இதே போல கருத்து தெரிவித்து வரக்கூடிய நிலையில இந்த விஷயமெல்லாம் டெல்லி வரை சென்றிருக்கு. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வலிமையுடன் திகழ்ந்து வரும் நிலையில் அதிலும் திமுக மேலிடத்துடன் ராகுல் காந்தி நெருக்கமாகவும் இணக்கமாகவும் உள்ள நிலையில் தமிழக தலைவர்களின் பேச்சுக்களால் டெல்லி அதிர்ந்துள்ளதாக சொல்றாங்க. இந்த நிலையில தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அஜய்குமாரிடம் கட்சி தலைமை இது தொடர்பாக விளக்கம் கேட்டிருக்கிறாங்களாம். யாரெல்லாம் திமுகவிற்கு எதிராக பேசினார்களோ அவர்கள் எல்லாரிடமும் விளக்கம் பெற்று அறிக்கை அளிக்க காங்கிரஸ் தலைமை உத்தரவிட்டிருக்காங்களாம். அது மட்டுமல்லாம இது போன்ற விமர்சன பேச்சுக்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக எழுந்ததா அல்லது தேர்தலுக்கு பின்பு எழுந்ததா, எந்தெந்த நிர்வாகிகள் இது போன்ற விமர்சனங்களை எழுப்புகின்றனர், இப்படி அவர்கள் பேசுவதற்கு என்ன காரணம் என்றெல்லாம் மேலிட தலைவர்கள் எழுப்பியிருக்கார்களாம். 2026 தேர்தலையும் கூட்டணிக்கு முடிவு செய்திருக்க நிலையில இது போன்ற பேச்சுக்கள் விமர்சனங்கள் தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு மேலிடம் நினைக்கிறாங்களாம். அதனால தான் திமுகவுக்கு எதிராக பேசும் நிர்வாகிகளின் பெயரை லிஸ்ட் எடுக்கவும் டெல்லி தலைமை முடிவு செய்துள்ளதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ராகுல் காந்தி உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2004, 2009, 2019, 2024 என 4 லோக்சபா தேர்தல்கள்லையும் 2006, 2011, 2016, 2021 அப்படின்னு 4 சட்டப்பேரவை தேர்தல்கள்லையும் திமுக காங்கிரஸ் இணைந்து போட்டியிடுன்றாங்க.
அதாவது 2014 லோக்சபாவில் மட்டும் தனித்தனியாக களமிறங்கினாங்க. சிறுபான்மையினர் வாக்குகள் திமுகவுக்கு இன்று வரை அபரிவிதமாக கிடைத்து வர காங்கிரஸ் ஒரு முக்கிய காரணமாக திகழ்ந்து வருவதை மறுக்க முடியாது. ஆனால் தேசிய அளவிலும் சரி, தமிழகத்திலையும் சரி திமுகவின் ஆதரவு காங்கிரசுக்கு அவசியமாக இருந்து வருது. நடந்து முடிந்த தேர்தலில் கூட காங்கிரசுக்கு இத்தனை சீட் தர வேண்டுமா, அதில் இருந்து கமலுக்கு ஒரு சீட் தந்திருக்கலாமே என்று கூட முணுமுணுப்புகள் எழுந்து அடங்கியிருக்கு. ஆக மொத்தம் தமிழகத்தில் திராவிட கட்சிகளின் தயவில் தான் காங்கிரஸ் நிற்க முடியும் என்ற நிலைமை உருவாகி அரை நூற்றாண்டுக்கும் மேலாகிவிட்டது. அதுவும் இல்லாம இதுவரை பொறுப்பிலிருந்த எந்த தலைவர்களும் தனித்து போட்டி என்ற ரிஸ்கை தேர்தலின் போது எடுக்கல. அப்படி இருக்கும்போது இதற்காக திமுக மேலிடத்தை கடுப்பாக்கும்படி தமிழக காங்கிரஸ் கருத்துக்களை உதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற சோசியல் மீடியாவில் கேள்விகளும் வலம் வர துவங்கியிருக்கு. தேசிய கட்சியாக இருந்து கொண்டு எதற்காக கூட்டணி வைக்க வேண்டும், முடிந்தால் தனித்து போட்டியிடுங்களேன் என்றும் கமெண்ட்டுகள் வலம் வர தொடங்கியிருக்கு. அந்த வகையில் தமிழகத்தில் திமுகவிற்கு எதிராக பேசிய காங்கிரஸ் நிர்வாகிகளிடம் விளக்கம் பெற்று அறிக்கை அளிக்குமாறு மேலிட பொறுப்பாளருக்கு காங்கிரஸ் தேசிய தலைமை உத்தரவிட்டிருக்காங்களாம். மிகவும் சலசலப்பு அரசியல் களத்துல கூட்டி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தலைநகர் டெல்லியில பிரதமர் மோடி தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெறுது. இந்த கூட்டத்துல கலந்து கொள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் ஆளுநர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கான விக்சித் பாரத் 2047 திட்டம் குறித்து விவாதிக்கப்படும் அப்படின்னு தகவல் வெளியாகியும் இருந்தது. இதற்கு முன்னதாக நாடாளுமன்றத்தில் கடந்த 23ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகம் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக இந்திய கூட்டணி தலைவர்கள் குற்றம் சாட்டியதை அடுத்து பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா நிதி ஆயோக் கூட்டத்தை இந்தியா கூட்டணி தலைவர்கள் புறக்கணிப்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்புக்கு முன்னதாகவே நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். அவரை தொடர்ந்து கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையா, தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, இமாச்சல பிரதேச முதலமைச்சர் சுக்விந்தர் சுகு உள்ளிட்டோர் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்திருந்தாங்க. இந்த நிலையில நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பதாக மம்தா பானர்ஜி அறிவித்திருந்தாங்க. டெல்லி புறப்படுவதற்கு முன்பு கொல்கத்தா விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மம்தா, நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பாரபட்சமான பட்ஜெட்டுக்கு எனது எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தெரிவிப்பேன் அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. இதே போல அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் பெமா காண்டு மற்றும் துணை முதலமைச்சர் சவுனா மெயின் உள்ளிட்டோர் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வதாக அறிவித்திருந்தாங்க. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டாரு அப்படின்னு அந்த மாநில அரசும் அறிவித்திருக்கு. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.